அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக அதாவது இந்த பதிவு வந்து குமிழம் மரத்தில் இந்த பூக்கள் வந்து நிறையா இருக்குது. நிறையா இல்லை, அதிகமாக இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும் இந்த கோடை காலத்தில். இதுலேயும் பூக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏற்கனவே நம்ம பதிவு செஞ்சுருந்தோம். புரச மரத்துலேயும் பூக்கள் கம்மியாக இருந்துச்சு, ஆவரம் செடியிலையும் பூக்கள் கம்மியாக இருந்துச்சு. அது மாதிரி இந்த சீசனில் பார்த்திங்கன்னா இந்த குமிழத்தில் நிறையா இருக்கும். ஆனால் பூக்கள் வந்து ஒரு சில பூக்கள் தான் இருக்குது. இல்லைன்னா கொத்து கொத்தாக நிறையா பூக்கள் இருக்கும். இப்படி பூக்கள் கம்மியாக இருந்தாலே கோடைமழை அதிகமாக பெய்யும். இதில் வந்து மருத்துவ பதிவு நிறையா இருக்குது. இந்த பூக்களை பார்த்திங்கன்னா நிறையா பறிச்சுட்டு போய் இந்த ஏரியாவில் நிறையா இருக்குது செடி. இந்த குமிழம் அதாவது நிலக்குமிழ் தரக்குமிழ்னு சொல்லுவாங்க, அது இது கிடையாது. இது வந்து குமிழ். தரக்குமிழ் வந்து இதே மாதிரி இலை இருக்கும், இதே மாதிரி சின்ன பூக்கள் பூக்கும். இலை வந்து இதே மாதிரி முள்ளில் இருக்க முள் மாதிரி தான் இருக்கும். அது வந்து தரையில் மட்டும்தான் படர்ந்துருக்கும். அதாவது குட்டி விழா எப்படி படர்ந்துருக்கும் அதே போல் தான் படர்ந்துருக்கும். அதனால் வந்து நிலக்குமிழ் இதை சொல்லக்கூடாது, இது வந்து குமிழ். இப்படி பூக்களை பார்த்துக்கோங்க. அதை பறிச்சுட்டு போய் சுத்தமான அதாவது செக்கு எண்ணெயில், அதாவது நல்லெண்ணெயில் நம்ம காய்ச்சி நம்ம தேய்ச்சி வரும்போது தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் புறமே தலைவலி போன்ற தலை பிரச்சனை புறம் தீரும். முடி நல்லா வளரும். முடி வளர்கிறதுக்கு இதோட மற்ற அந்த பூக்களோட மற்றதெல்லாம் சேர்த்து நம்ம போடணும். அதை நம்ம தனியாக போடும்போது அதை பற்றிய பதிவை நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம சொன்னபடி இந்த வருடம் கோடை மழை நன்றாக பெய்யும் சொல்லியிருந்தோம். ஒரு சில பூக்கள் பதிவு செய்த வச்சு பூக்கள் பூக்கதை வச்சு நம்ம சொல்லியிருந்தோம். அது மாதிரி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த கோடை மழை பெஞ்சு கம்மாய்க்கு தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து வாழைக்குளம் பகுதிக்கு தண்ணி வர்ற மலைப்பகுதி, அதான் ராக்காச்சியம்மன் கோயில் பகுதி. இந்த பகுதி வந்து மேற்கு தொடர்ச்சி மலை ராக்காச்சியம்மன் கோவில். அதாவது இங்கேருந்து வர்ற தண்ணி தான் இந்த மலை வந்து மேமலை. இங்கேருந்து வர்ற தண்ணி தான் மம்சாபுரத்துக்கு வாழைக்குளம் கம்மாய்க்கு தண்ணி வரும்.
ஏற்கனவே நம்ம பதிவு செஞ்சுருந்தோம், இந்த வருஷம் கோடை மழை அதிகமாக பெய்யும்னு சொல்லி. இப்போ பெய்யுது, கோடை மழை பெய்யுது, கம்மாய் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. பூக்களை வச்சு நம்ம கணக்கு போடும்போது ஏற்கனவே சொல்லியிருந்தோம், புரசம்பூ சரியாக தோட்டம் பூக்களை அது மாதிரி. அது மாதிரி ஆவரம்பும் பார்த்திங்கன்னா அதிகமாக பூக்களை. ஆதி ஆவரம்பு நிறையா இந்த செடி பூரா நிறையா பூத்துருந்துச்சு அப்படின்னா மழை வந்து குறையாத்தான் பெய்யும். இப்போ மழை இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து அதிகமாக இல்லை. ஆனால் இந்த வட்டம் வந்து மழை இன்னும் கோடை மழை இன்னும் பெஞ்சிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ தொடர்ந்து 5 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இது போன்ற மருத்துவ பதிவுகளை நம்ம நிறையா பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. இந்த பகுதி போகிறோம் பார்த்திங்கன்னா நிறையா மூலிகை வளம் உள்ளது. இப்போ அந்த இடத்துல பார்த்தோம், இந்த குமிழும் இந்த இங்கேயும் இருக்குது. அது மாதிரி நிறைய அந்த பகுதியில் இருக்குது. ஆனால் பூக்கள் அதிகம் பூக்களை நம்ம தேவை தக்கன கொஞ்சம் கொஞ்சமாக தான் பறிக்கணும். நாளை இது போன்ற மருத்துவ பதிவுகள் நிறைய பார்க்க போகிறோம். நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.